ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் பொதுப்பாடலாக 1086 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan. அகில நாரும் சேரும் மரகத தோயும் மசலாம் இருந்தாலும் இடை போகும் என்று. அகில நாரும் சேரும் மரகதம் தோயும் மசலாம் இருந்தாலும் இடை போகும் என்று. பொருள் முழுவதுமாக நறுமண கலவையும் கஸ்தூரியும் தேய்த்துள்ள மார்பகங்களாக மலைகள் இரண்டாலும் இடுப்பு ஒடிந்து போகும் என்று. அடியில் விழுந்து ஆடு பரம்புன் சீன் சீரது பாயம் அபாயம் இடும் கீதம் அமையாதே. அடியில் விழுந்து ஆடு பரிபுறம் செம் சீர் அது அபாயம் இடு கீதம் அமையாதே. பாதத்தில் விழுந்து ஒலிக்கின்ற சிலம்பின் செவ்விய சீர் பொருந்திய அபய கூச்சலிடம் இசை ஒலி போதாதென்று நகம் இசை சென்று ஆடிவான் சேர் சந்தனம் நவை அற நின்று என்கெனில் விளைவாழ்வன். நகம் இசை சென்று ஆடிவான் சீர் சந்தன நவை அற நின்று எனல் விளைவாழ்வன். வள்ளிமலைக்கு போய் லீலை பேச்சுடன் விளையாடி வேடர்களின் தவ புதல்வியுமான குற்றம் இல்லாத வகையில் இருந்து திணைப்பயிர் விளைவித்தலும் ஆகிய வள்ளியின் இது அவர் சிங்காரதன் ஊர் சிதுரம் நமசரன் என்று ஓத அருள்வாயே. ஒளியும் நளினமும் அணிகள் விளக்கமுள்ள அலங்காரமாக மார்பில் அறையும் செவ்விர செல்வனை உன்னை வணங்குகிறேன் என்று கூறி உன்னை போற்ற அருள் புரிய வேண்டும். பகல் இரவு உண்டான இருவரும் பன்று ஆடும் பரிமாற பந்தேறும் ஆளும்.
சூரியன், சந்திரன், வண்டுகள் விளையாடும் தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மாவும் திருமாலும். படிகமேறும் பரங்கரம் தரம் குரல் கம்பீர முகம் செம்பனி மாலை மணி மாலை முக படம் சிந்தூரும் கரியில் வர தேவும். படிகம் போல் வெண் நிறம் உடையது, மிகவும் கடினம் கொண்டதும் மத நீர் கொண்டதும் பெருமை வாய்ந்ததும் கம்பீரமான பருத்த முகத்தில் செவ்விய நெற்றியில் மணி மாலையில் முகத்தில் இரும் அலங்கார துணியும் உள்ளது. புள்ளி முகத்தை கொண்டதுமாக ஐராவதம் என்னும் யானையில் ஏர் மீது ஏறி வரும் இந்திரனும் முடிய அரண் தேவி உடனாட இவர்கள் முதலான யாவரும் அழிவுற்று யுத்த காலத்தில் சிவபெருமான் பராசக்தியின் நடனம் செய்ய மும்முது உலகம் தாவி ஏழு கடல் மண்டு ஊழி முடிவிடும் அஞ்சாத பெருமானே. மும்முது உலக தாவி ஏழு கடல் மண்டாய் முடிவில் அஞ்சாத பெருமாளே, அஞ்சாத முருக பெருமாளே, அஞ்சாத சண்முக பெருமாளே. உலகம் முழுவதிலும் பரந்தெழு ஏழு கடல்களும் நெருங்கி பொங்கும் முடிவும் காலமாக ஒளிகாலத்திலும் நல்ல சக்தியை தீய சக்தியை போராடி யுகத்தை முடிக்கும் காலத்திலும் அஞ்சாமற் விளங்கி நிலையாக நிற்கும் பெருமாளே, கந்த பெருமாளே, சண்முக பெருமாளே என்ற அழகிய விளக்கத்துடன் இன்றைய திருப்புகழ் உங்கள் நிறைவு பெறுகிறது. வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.